அங்க இது அது இது போல
கௌசி, இதுனே சொல்லு கௌசி பார்க்கலாம்.
சீச்சி.
என்ன சிச்சி?
செடிய
கோழிக்காலு.
வத்தா அப்படியா?
கோழிக்காலு
கோழிக்கால் என்ன பண்ணுறாங்க சித்தி?
பிடிக்கிறாங்க.
கோரை இல்லு போல மிரிக்குது என் கையில.
போன் பண்றாங்க.
ம்
போன் வந்து
கோரை இல்லு போல மிரிக்குதே.
சுத்தண்ணில் போட்டு ஒரே ஒரு இது திருப்பி திருப்பி எடுத்துட்டா அந்த தோல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். கோழிக்காலோடைய அந்த தோலெல்லாம் இந்த மாதிரி வந்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
ஏற்றி வச்சிடுறேன்.
இந்த அளவுக்கு க்ளீனாக வந்து கழுவிக்கலாம்.
வேணும்
இஞ்சி பூண்டு நெசகவும்
நெசக்குங்கடு.
திட்டம் கடுக்கு போட்டோம். இப்போ வந்து கறி கால் போடுறோம். கோழி கால் நாங்கள் வந்து அடுப்பில் தான் செய்கிறோம். ஆனால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும்.
கண்டி கொடுப்பாங்க. நெசக்கவும் பாருங்க எப்படி நெசக்கிறோம். தக்காளி ஊற்றவும்.
நசை அதை வந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம்.
பண்ணது நான் என்ன பண்ண சொல்றேன். எப்படி இருக்குது?
ஏ கையில் இவ்வளோ உண்டு போதுமா?
ஆ,
இஞ்சி பூண்டை அதோட சேர்த்துக்கிறாங்க, கிளறி விட்டுக்கிறாங்க.
ஓ அந்த மற்ற இம்ம துண்டு கொஞ்சம் வாரியா அது போடுறேன்.
எதுவுமே போடலைனாலும் வாசனை ஸ்மெல் அப்படியே தூக்குது.
அது சரி ஏத்தா அப்புறமே ஏற்று போயிடலாம்.
கருவேப்பிலை போடலாம். ம்,
மஞ்சள் தூள் சவுண்டா சொல்றியா?
மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம்.
சால்ட் அது மேலே வச்சு போட்டுருந்தானே.
வேற லெவலு. வாசனை வந்தாக்கா
ம்
கமகமான்னு வந்துக்கிறேன் நான் வாசனா.
எனக்கு மூக்கு அச்சுக்கினுக்குது தெரியல.
அந்த இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் பெப்பர் போட்டுக்கிறான்.
நல்லா வந்தான வாசனை கையில் கொட்டிக்கலாமா?
பெப்பர், மிளகுத்தூள், சிக்கன் மசாலா,
ஒரு தூள் போட்டு சரியா போடுமா?
ம் மிளகாத்தூள்,
சரி போய் ஏத்துனா போ, இறங்கி போய் ஏத்துனா போ.
உப்பு போடலாமா?
நானும் சொன்னேன்.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
நம்ம கீஞ்சிட்டு
சூப்பரா இருக்கு. எங்களுக்கே நாக்கு ஊறுது.
தண்ணி
பசங்கெல்லாம் இப்ப சாப்பிட போறாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க.
சாப்பிடுங்க.
ஏ
சூப்பரா இருக்கே, சூப்பரா இருக்குது.
அங்க பாரு, சூப்பரா இருக்கு.
ஏய்
அக்கா இதுக்கு
சொல்லுங்க நீங்க எல்லாம் பசங்க.
ரெண்டு பாக்கெட் பிரபா.
எல்லாரும்.
ஏய், நீ இது எடுத்துடா, வேற எடுத்து.